இந்த எபிசோடு ஸ்டார்டிங்ல ஹீரோவும் ஹீரோயினும் கிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப சடனா அந்த இடத்துக்கு ஹீரோயின் அம்மா வந்துடா. கிஸ் பண்றது ஹீரோன்னு தெரியும், ஆனா ஹீரோயின்னு தெரியாத மாதிரி மறைச்சுக்கிறாங்க. அவங்க அம்மாவும் நான் எதையும் பார்க்கல, நீ உன் வேலையை கண்டினியூ பண்ண, நான் இங்கிருந்து போயிட. ரெண்டு பேருமே ஒரு கஃபேக்கு போய் தான் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு ஃபியூச்சர்ல அவர் இறந்துருவாருங்கிறதெல்லாம் கவலை இல்லையா, இப்போ ஹீரோயின் அம்மா பார்த்து என்ன என்ன நினைச்சிருவாங்கிறது தான் கவலை போல. அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க இந்த மாதிரி சூழ்நிலையில கூட உன்னால எப்படி சிரிக்க முடியுது, உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னோட வேலை, நான் கண்டிப்பா நான் காப்பாத்துவேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றாங்க. இப்ப நீ வந்திருக்கிறது தான் கடைசி டைம்ல, இதுக்கப்புறம் உன்னால வர முடியாது தானே, நீ ஃபியூச்சருக்கு போகாதுன்னு சொன்னா உன்னால இருக்க முடியுமா, போய் தான் ஆகணும், எனக்கு புரியுது. சரி பதினஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீ எங்க இருக்கியோ அந்த இடத்துக்கு உன்னை தேடி ஓடி வருவேன், கவலையே படாத அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. கட் பண்ணா ஹீரோவோட அப்பா ரெஸ்டாரண்ட்ல அப்பாவும் இன்னொருத்தரும் ஹீரோ போன வருத்தத்துல உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்க. ஆனா ஹீரோ என்னடானா ஹீரோயின் கிட்ட பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன்னு மெசேஜ் போட்டு விட்டுட்டு அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு என்ன நான் நல்லா பாத்துக்கணும், நல்லா ஸ்கின் கேர்லாம் பண்ணி அழகா இருக்கணும் அப்படின்னு ஃப்ரெண்டு விட்டுட்டு போன ஒரு ஷீட் மாஸ்க் எடுத்து மூஞ்சில போட்டுக்கிறாரு. அதே சமயம் குடிச்செல்லாம் முடிச்சுட்டு அப்பாவும் பிசினஸ் கிளாஸ்ல இந்நேரம் அவன் சந்தோஷமா சாப்பாடு சாப்பிட்டுட்டே பறந்து போயிட்டு இருப்பான்ல அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. முன்னாடி டோரை சாத்தாததுனால அது டொம்முன்னு இடிச்சுட. பெரிய வீடு வேற, மனுஷன் தனியா இருக்காரு. ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுது அவருக்கு. ஹீரோயினுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பார்ல ஹீரோ, அதுக்கு ரிப்ளை வந்திருக்கு நான் இன்னும் தூங்கலன்னு. அதை பார்த்துட்டு செம்ம குஷியில ரிப்ளை பண்ண போகும்போது சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. சார்ஜர் எங்கேன்னு பார்த்தா ஏர்போர்ட்ல அவரோட லக்கேஜ் குள்ள தான் இருக்கு. அந்த லக்கேஜ் அவர் இன்னும் எடுத்துட்டு வரல. சரி வேற சார்ஜர் கிடைக்குமான்னு தேடி பிடிச்ச ஒரு பழைய சார்ஜர் எடுத்து பிளக்ல குத்துனா அங்க இருக்கிற கரண்ட் மொத்தமும் கட் ஆயிடுது. ஆனா அதே சமயம் ஹீரோ அப்பா பாத்ரூம்ல பிரஷ் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே லைட்டா பயந்து போன அவர் இப்ப சடனா கரண்ட் கட் ஆனோடனே பயந்துட்டே பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்து பார்த்தா யாரோ ஒருத்தரோட காலடி சவுண்டு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுல இப்ப அவரு மட்டும்தான் இருக்காரு. யார் இது யார் இது அப்படின்னு கேட்டுட்டே கொஞ்சம் கொஞ்சமா முன்னோக்கி வர ஷீட் மாஸ்க் போட்டிருந்த ஹீரோ லைட்டை புடிச்சிட்டு பேய் மாதிரி நிக்க அதை பார்த்த உடனே மயங்கிடுறாரு. மயங்கின அப்பாவை எழுப்ப ட்ரை பண்ண எழுந்திருக்கும் போதும் பயங்கரமா பயந்துடுறாரு. அப்புறம் தான் நான் தான் நான் தான் பயப்படாதீங்க, கரண்ட் போயிடுச்சுல அதான் என்னன்னு பார்க்க கீழே வந்தேன்னு சொன்னா இந்நேரம் நீ ஃபிளைட்ல இருக்கணும்ல, இங்க என்ன பண்றேன்னு கேக்குறாரு. அவர் கேக்குறதும் கரெக்ட் தானே. ஸ்விம்மிங்காக என் கை சரியாகணும்னு ட்ரீட்மெண்ட்காக என்ன அனுப்புனீங்க, ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தா என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் நான் போகிறது தான் எனக்கு நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா என் மனசுக்குள்ள எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்டே இல்லை. யோசிச்சு பார்த்தா முன்னாடி மாதிரி இப்ப எனக்கு ஸ்விம்மிங் மேல அவ்வளோ ஆர்வமும் இல்லை, அதனாலதான் நான் போகல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ உன் ஃபியூச்சர் என்னடா ஆகிறது, நீ என்ன வேலைக்கு போவ, உன்னை எப்படி பார்த்துப்ப அப்படின்னு கேட்டா, அப்பா எனக்கு இருபது வயசு தான் ஆகுது, கண்டிப்பா கொஞ்ச நாள்ல நான் என்ன பண்ண போறேங்கிறத நான் டிசைட் பண்ணிடுவேன். யாருக்கு தெரியும் ஃபியூச்சர்ல லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்கிற ஒரு பாப்புலரான செலிபிரிட்டியா கூட நான் ஆகலாம்ல அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. அதெல்லாம் இருக்கட்டும், உன் லக்கேஜ் இன்னும் ஏர்போர்ட்ல தானே இருக்கு, அது நீ எடுத்துட்டு வரலையா அப்படின்னு அப்பா கேட்டா அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம என் ஃபேஸ் ரொம்ப ட்ரையா இருக்கிற மாதிரி இருக்கு, நான் இப்பவே போய் லோஷன் போடுறேன்னு எழுந்திரிச்சு ஓடிடா. அப்பாக்கு நிறைய ஐட்டம் சமைச்சு கொடுத்துருப்பாரு, அதெல்லாம் லக்கேஜ்ல தான் இருக்குன்னு கவலை. கட் பண்ணா ஹீரோயின் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் வீட்டுக்கு முன்னாடி ட்ரக் ஒன்று பார்த்துருப்பாங்களே அதை பத்தி போலீஸ் கிட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஹீரோ கூட பேசினதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே விடிஞ்சிடுது.
அடுத்த நாள் காலையில ஹீரோயின் அம்மா டிவி பார்த்து பயங்கரமா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு பாட்டியும் ஹீரோயினும் வராங்க. அப்ப சடனா ஹீரோயினுக்கு ஒரு விஷன் மாதிரி வருது. அந்த விஷன்ல ஹீரோ இல்லாம அந்த பேண்ட்ல இருக்கிற மத்த மூணு பேரும் மட்டும் ஏதோ பாட்டு பாடி மியூசிக் போட்டுட்டு இருக்கிற மாதிரி வர. ஹீரோயின் பெருசா எதுவும் கண்டுக்கல. எக்ஸசைஸ் பண்ணி முடிச்ச ஹீரோயின் அம்மா, உங்களுக்கெல்லாம் ஒண்ணு தெரியுமா, நேத்து நைட்டு ஹீரோ யாரையோ கிஸ் பண்ணிட்டு இருந்தா. ஆனா அந்த பையனுக்கு எவ்வளவு தைரியம் பாருங்க, வீட்டு முன்னாடியே அந்த பொண்ணை கிஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த பையனுக்கு மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கும் எவ்வளவு தைரியமா இருக்கும், வீடு வரைக்கும் அந்த பையனை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கா. பரவாயில்ல, தைரியமா இருக்கிறதும் நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, அவன் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு ஹீரோக்கு வக்காலத்துவாங்க. நான் தப்பா எதுவும் சொல்லலையே அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்ல, பாட்டி சும்மா இல்லாம உங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியாது, ஃபர்ஸ்ட் எல்லாம் உங்க அம்மா உங்க அப்பாவை பார்த்தாலே உதட்டுல கம்மு போட்ட மாதிரி போய் ஒட்ட வச்சுப்பா, கிஸ்ஸ கொடுத்துட்டே இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு கலாச்சு விட்டுட. இன்னொரு பக்கம் ஹீரோ அப்பா வெளில நியூஸ் பேப்பர் எடுக்க வந்திருக்காங்க. அதே மாதிரிதான் ஹீரோயின் அம்மாவும் வந்திருக்காங்க. அப்போ வாய் சும்மா இல்லாம ஹீரோக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைச்சிருச்சு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம கிஸ் பண்ணதையும் சொல்ல வாய் துடிக்குது. ஆனா அதை மட்டும் சொல்லாம எப்படியோ உள்ள போயிடுறாங்க. ஹீரோ அப்பா அதை கேட்டுட்டு கேர்ள் ஃப்ரெண்டா என்ன சொல்ல வரான்னு நேரா ஹீரோ கிட்ட போய், நீ யூஎஸ் போகாததுக்கு பொண்ணு எதுவும் காரணமா இருக்க வாய்ப்பு இல்லைல்ல அப்படின்னு கேட்க, பொண்ணா சாச்சா எனக்கு ஸ்விம்மிங் பிடிக்காததுனாலதான் நான் போகல, அதுக்கு பொண்ணு காரணமா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு வெளியில வந்து ஹீரோயின் வீட்டு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்க. ஹீரோயின் வந்த உடனே ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் தான் வீட்டு முன்னாடி இருக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு கையை கோர்த்துட்டே காலேஜுக்கு நடந்து போறாங்க. காலேஜை நெருங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஹீரோயின் கையை எடுத்துக்கிட்டு நம்மளோட கிளாஸ்மேட்லாம் பாத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உனக்கு இதை சீக்கிரட்டா வச்சுக்கணுமா, என்கிட்ட அவ்வளோ டைம் இல்லை, நீ சொன்ன மாதிரி இன்னும் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ தான் இருக்கு, அதுக்கப்புறம் நீ ஃபியூச்சருக்கு போயிடுவ, என்னோட ஃபீலிங்ஸ் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நீ போனக்கப்புறம் பத்தொன்பது வயசு ஹீரோயினுக்கு எதுவும் தெரியாம இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவகிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன், எல்லாம் எப்பவும் போல இருக்கட்டும், ஆனா நீ இருக்கிற வரைக்கும் என்னால் இப்பெல்லாம் இருக்க முடியாதுன்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹீரோயின் ஃப்ரெண்டு ஓடி வந்து நீ டேட் பண்றியா, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கத்திட்டு இருக்க. அதே சமயம் ஹீரோவோட ஃப்ரெண்டு இதெல்லாம் பாக்குறா. அப்போ ஹீரோயின் ஃப்ரெண்டு மேல அவனுக்கு லைட்டா ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு போல. அவங்க ரெண்டு பேரையும் கிளாஸ் ரூம்குள்ள கூட்டிட்டு போய் என்கிட்ட நீ சொல்லவே இல்லை, மறைச்சிட்ட அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்க, நீயும் தான் என்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்ட அப்படின்னு அண்ணாவை பத்தி அவன் சொல்ல வரான். ஆனா அப்படியே ஃப்ரெண்டு டாபிக்கை மாத்தி, என்னோட ஃப்ரெண்டை நீ நல்லா பாத்துக்கணும், அவ எவ்வாவது அழுதானா உன் மூஞ்சி உடைச்சிருவேன் அப்படின்லாம் மிரட்டிட்டு இருக்க, அதெல்லாம் இருக்கட்டும், என்னோட ஃப்ரெண்டு உங்ககிட்ட டேட் பண்ணலாமான்னு கேட்க சொன்னான் அப்படின்னு சொல்ல, என்ன கான்டாக்ட் பண்ண சொல்லுன்னு வெக்கத்துல சொல்லிட்டு அவன் இங்கிருந்து ஓடிடுறா. அதுக்கப்புறம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா இந்த கிளாஸ் ஹீரோயினுக்கான கிளாஸ் தான். ஹீரோ அங்கிருந்து எழுந்திரிச்சு போகாம ஹீரோயின் கூடயே இருக்க. கிளாஸ்ல ரெண்டு பேரும் கையை கோர்த்துட்டு ரொம்பவே ஜாலியா இருக்காங்க. கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஹீரோக்கு கால் வருது. என்னன்னு பார்த்தா ஃபைனல் ரவுண்டுக்கும் ஹீரோ இல்லாம தான் ஆடிஷன் போயிருக்காங்க. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் உன் ஃபியூச்சரே இதனால மாறிடும், நீ ஆடிஷன் போயே ஆகணும் அப்படி இப்படின்லாம் சொல்ல, பரவாயில்ல ஃபியூச்சர்ல நீ சொல்ற மாதிரி நான் சிங்கரா இருந்தாலும் எனக்கு ஓகே, சிங்கரா இல்லைனாலும் எனக்கு ஓகே தான், ஒருவேளை நான் சிங்கரா இல்லைன்னா நீ டிசப்பாயிண்ட் ஆயிடுவியான்னு ஹீரோயின் கிட்ட கேட்க, நீ பத்திரமா இருந்தா எனக்கு போதும், வேற எதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயின் ஃப்ரெண்டும் ஹீரோ ஃப்ரெண்டும் டேட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு கஃபேல உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு தான் ஹீரோயின் அண்ணா அவனோட ஃப்ரெண்டு கூட வந்திருக்கான். அவன் இதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு லைட்டா பொறாமையா ஃபீல் ஆகுது. அப்பதான் கூட இருக்கிற ஃப்ரெண்டு என்ன இவன் கூட டேட்டிங் வந்திருக்கா, அவன் சரியான குடிகாரனாச்சே அப்படின்லாம் சொல்றத பார்த்தா ஆள் சரியில்லை, அப்புறம் ஏன் இவன் இவனை டேட் பண்ணணும், பேசாம எல்லாத்தையும் கலைச்சு விட்டுறலாம்னு நினைக்கிறான். ஆனா எதுவும் பண்ணாம அவன் அங்கிருந்து போயிடுறான். கட் பண்ணா காலேஜ்ல ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கும்போது தான் ஒருத்தன் சொல்றான், எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பிரசன்டா என்ன வாங்கியிருக்கிறான் பாருன்னு காட்டுறான். ஆனா என்னன்னு நமக்கு காட்டல. அப்பதான் ஹீரோவும் அந்த ஃபிளர்ட் பண்ணுவா இல்லையா, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பெருசா ஒன்னும் இல்ல. ஹீரோ சாரின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு கோச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுறா. கேர்ள் ஃப்ரெண்ட் வந்ததுல இருந்து மத்த எல்லா பொண்ணையும் அழுக வைக்கிற போல அப்படின்னு ஹீரோ கிட்ட பேசும்போது தெரியாதனமா அவன் கையில இருந்த அந்த பேக் ஹீரோவோட பேக்குள்ள விழுந்துருது. கொஞ்ச நேரத்திலேயே ஹீரோயின் கிட்ட இருந்து போன் வர பேக் உள்ள விழுந்தது தெரியாம புக்ஸ் எல்லாம் மேல எடுத்து வச்சு அவரோட பேக் எடுத்துட்டு போயிடுறாரு. ரெண்டு பேருமே ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மேட்சிங்கா இருக்கிற மாதிரி ஒரு சாம ஹீரோயின் போனுக்கும் ஹீரோ போனுக்கும் வாங்கியிருக்காரு போல. அதெல்லாம் மாட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இது செரி பிளாசம் சீசன். மரத்துல இருந்து அந்த பெட்டல்ஸ் எல்லாம் உதிருது. ஹீரோயினும் அதை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்றாங்க. ஏன்னா அதை பிடிச்சி அவங்களோட ஆசையை சொன்னா அது கண்டிப்பா நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஹீரோயின் எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் அவங்களால பிடிக்க முடியல. அதனால ஹீரோவும் ஹீரோனும் சேர்ந்து இப்ப ட்ரை பண்ண ஒரு வழியா ஒரு பெட்டலை பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட ஆசையை மனசுக்குள்ள நினைச்சுக்க சீக்ரெட் நான் சொல்ல மாட்டேன்னு ஹீரோயின் சொல்லிடுறாங்க. ஹீரோவும் சீக்ரெட் தான், ஆனா என்னோட ஆசை ஏற்கனவே நிறைவேறிடுச்சு, உங்க கூட இருக்கிறது தான் என்னோட பெரிய ஆசையே அப்படின்னு ஹீரோயின் கண்ணத்தை செல்லமா கிஸ் பண்ணா யாராவது பாத்துட்டு போறாங்கன்னு ஹீரோயின் சொன்னா சொல்ல சொல்ல கேட்காம உதட்டிலேயே கிஸ் பண்ணிடுறாரு. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து வீட்டுக்கிட்டேயும் வந்துடுறாங்க. ஆனா ஹீரோக்கு போக மனசே இல்லை. எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் உன் கூட இருக்கணும், என் கூடவே இரு அப்படின்னு கேட்க இந்த டைம்ல நம்மளால எங்கேயுமே இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு இடம் இருக்கு அப்படின்னு ஹீரோயினை கூட்டிட்டு வந்திருக்கிறது வேற எங்கேயுமே இல்ல, ஹீரோயினோட கடைக்கு தான். அங்கே உட்காந்து ரெண்டு பேருமே ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த படத்துல கடற்கரையோரமா ரெண்டு பேர் நின்னுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீ திரும்ப ஃபியூச்சருக்கு போகிறதுக்கு முன்னாடி நாமளும் கடலுக்கு போகலாம் அப்படின்னு ஹீரோயினை நெருங்கி வர சரி கிஸ் பண்ணதான் போறாருன்னு பார்த்தா பக்கத்துல இருக்கிற ரிமோட் எடுக்க தான் வந்திருக்காரு. ஹீரோயினுக்கு கொஞ்சம் அசிங்கமா போயிடுது. எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு கொடு, கண்டிப்பா இந்த டைம் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு விளையாட்டுத்தனமாவே பேசிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல ஹீரோயின் செம்மையா தூங்கிடுறாங்க. விடிஞ்சிடுது. ஆனாலும் இன்னும் ரெண்டு பேரும் அங்கேதான் இருக்காங்க. ஹீரோயின் கண் முழிச்சு பார்த்தா செம்ம தூக்கம், சொல்லெல்லாம் உலக்கிட்டு படுத்திருக்காங்க. ஹீரோ ஷர்ட் ஃபுல்லா இருக்கு. ஹீரோ பாக்குறதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணணுமேனு பயங்கரமா விசிறி வச்சு விசிறி விட ஹீரோ ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை. சடனா ஏன் இப்படி விசிற அப்படின்னு பார்த்தா ஓ இதுதான் காரணமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது வெளியில ஹீரோயின் அண்ணாவை பார்த்துட்டு சடனா ஹீரோ எழுந்திருக்க அப்போ ஹீரோயின் ஷர்ட்டை பிடிச்சிருப்பாங்க. அதனால அவரோட ஷர்ட் பிஞ்சிடுது. அண்ணன் மட்டும் இல்லாம ஹீரோயின் அம்மாவும் இது எல்லாத்தையும் பாத்துடுறாங்க. செம்ம கோவத்துல அண்ணா ஹீரோ சட்டையை பிடிச்சு சண்டை போட அந்த இடத்துக்கு ஹீரோ அப்பாவும் வந்துடுறாரு. அவரு போய் சண்டை போடுற ஹீரோயின் அண்ணாவை தடுக்க பார்க்க என் பையன் மலைய கை வைப்பியான்னு ஹீரோயின் அம்மா அவரை தள்ளி விட்டுட கலவரமே ஆயிடுது அந்த இடத்துல. ஹீரோயின் அம்மாவும் உன் பையனை பத்தி எங்களுக்கு தெரியாதா, இப்ப பாரு சட்டையை கிழிஞ்சிட்டு என் பொண்ணு பக்கத்துல உட்காந்துருக்கான், அன்னைக்கு வந்து அடல் பிலிம் வாங்கிட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட ஹீரோட அப்பாக்கு இது எல்லாமே தெரியும் இல்லையா, அது நான் தான் வாங்கினேன் நான் தான் பார்த்தேன்னு பையனை காப்பாத்துறதுக்கு சும்மா சொல்லிட்டு வாடா இங்கிருந்து போகலாம் அப்படின்னு ஹீரோட பேக் எடுத்துட்டு ஹீரோ கையை பிடிச்சி கூப்பிட்டு போக ட்ரை பண்ணா இருங்கப்பா பேசி முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு அவரும் அவங்க அப்பாவை தடுக்கிறாங்க.
அப்படி தடுக்கும் போது பேக்குள்ள ஆல்ரெடி இருந்த அந்த கவர் ரெண்டு போட்டிருப்பான் இல்லையா, அது பிஞ்சு உள்ள இருந்தது எல்லாமே மேல பறக்குது. அதை பார்த்தாலே அது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை பார்த்தோன்னே இன்னுமே ஹீரோயின் அம்மா டென்ஷன் ஆகி, பாத்தியா இத்தனையும் உங்க பையன் வாங்கி வச்சுட்டு என்ன பண்ண போறான், இவனா தங்கமான பையன் அப்படின்லாம் சொல்ல, இத்தனையும் என்னோடது தானே மறுபடியும் பையனை காப்பாற்ற ட்ரை பண்றாங்க. ஆனா யாராச்சும் நம்புவாங்களா? யாருமே நம்பல. வாடா போலான்னு அப்பா ஒரு பக்கம் பையன் இழுக்க, இனிமேல் இவங்கிட்ட நீ பார்த்து பேசணும்னா அவ்வளவுதானே ஹீரோயின் ஒரு பக்கம் இழுக்க, ரெண்டு பேருமே என்னை விட்டு போகாதன்னு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ஆனா பிரிச்சு கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ண ஹீரோ என்ன பண்ண போறோம்னு தெரியலங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க, அது எல்லாம் உன்னோடது இல்ல தானே அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் லைட்டா கேட்க, நீ என்ன நம்பலையா, இன்னும் ஒரு மணி நேரத்துல உனக்கு அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை கொடுப்பேன்னு என்ன நடந்ததுன்னு ரீவைண்ட் பண்ணி பார்த்து யோசிச்சுட்டு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணா அவன் ஃபோன் எடுக்கல. அதனால கூடவே இருந்த இன்னொருத்தனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு மேல் தான் தெரிய வந்தது எல்லாமே. கட் பண்ணா ஹீரோயின் ஃபேமிலி ஹீரோ ஃபேமிலி ரெண்டு பேருமே பஞ்சாயத்துக்கு உட்காந்துருக்காங்க. நடுவரா இருக்கிறது பாட்டி தான். முதல் கேள்வி, அடல்ட் ஃபிலிம் அன்னைக்கு ரெண்டுக்கு எடுத்துட்டு போனது யாரு, எதுக்காக அப்படின்னு கேட்க ஹீரோ அது நான் தான், ஆனா அதை நான் பார்க்கவே இல்லை, எங்ககிட்ட இருக்கிறது டிவிடி பிளேயர் தான், அந்த கேசட்டை எங்களால் ப்ளே பண்ணி கூட பார்க்க முடியாது அப்படின்னு ஆதாரத்தை தூக்கி மேல வைக்க அந்த டவுட் கிளியர் ஆயிடுது. அடுத்த டவுட், இன்னைக்கு காலையில ஷர்ட் ஏன் கிழிஞ்சிருந்தது அப்படின்னு பாட்டி கேட்க நடந்த எல்லாத்தையும் ஹீரோயின் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஹீரோயின் அம்மா அடிக்க போக, அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு அம்மாவோட கையவே ஹீரோ பிடிச்சி தடுத்துடுறாரு. அதோட டவுட்டும் கிளியர் ஆயிடுச்சா. கடைசியா அந்த பேக்கை தூக்கி மேல வச்சு நூத்து கணக்குல இருக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டா அது என்னோடது இல்ல, அதை நான் கண்டிப்பா ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு கதவு கிட்ட போய் நின்று எட்டி எட்டி பாக்குறாங்க. ஏன்னா சம்மந்தப்பட்டவனா வர சொல்லியிருப்பாங்க போல, ஆனா அவன் வர மாதிரி தெரியல. அவங்க அப்பாவும் டே வாடா போலாம் அப்படின்னு அவர் எழுந்திருக்க மறுபடியும் அந்த இடத்துல ஒரு சலசலப்பாகுது. நல்ல வேலையா அந்த இடத்துக்கு கொஞ்ச நேரத்துல ஃப்ரெண்டு வந்து அது எல்லாமே என்னோடது தான், இப்போ அர்ஜென்ட்டா எனக்கு வேணும் அப்படின்னு வந்து நிக்க ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் தலகால புரியல. நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோன்னு அந்த இடத்துலயே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன்ல ஹீரோயின் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால எல்லா சிசிடிவியும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எந்த கேமராலையும் சிக்காம அந்த ட்ரக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்திருக்கிறது தெரிய வருது. ஆனா ஒரு மரத்துக்கு பின்னாடி கேமரா இருக்கிறது தெரியாம வண்டி அந்த இடத்துல நின்று அந்த ட்ரக் டிரைவரும் இறங்கியிருக்கான். இப்போ வரைக்கும் அது அந்த கில்லர் தானாங்கிறது சரியா தெரியல. அப்படி வண்டியில இருந்து இறங்குனவன் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எங்கேயோ போயிட்டு மறுபடியும் வண்டி எடுத்துட்டு போயிருக்காங்கிறது எல்லாமே தெரிய வருது. கட் பண்ணா கிம் அவனோட ஃப்ரெண்டு மூலியமா பயங்கர போட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டு இருக்கான் அவனோட வெப்சைட்காக. கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணிட்டு ஹீரோயினை பார்க்க தான் வந்திருக்கான். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணதான் உங்க அப்பா, அந்த ட்ரக்ல இருந்தது அந்த கில்லர் தானே தெரிய வந்திருக்கு. அதெல்லாம் சொல்லி ஹீரோயினை வார்ன் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்திருக்கான். இதுக்கப்புறம் அது எல்லா உண்மையும் ஃபேமிலி கிட்ட எல்லாம் சொல்லி கொஞ்சம் பத்திரமா இருன்னு கிம் சொன்னாலும் ஹீரோயின் அதை கேட்கற மாதிரி இல்ல. இது எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரட்டா வச்சுக்கோ, யாருக்கும் தெரிய வேணாம்னு ஹீரோயின் சொல்லிடுறாங்க. சரி சீக்கிரட்டா வச்சுக்கிறேன், அதுக்கு பதிலா நீ என்ன பண்ண போற, எனக்கு ஒரு மீல் வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்க இதெல்லாமே ஹீரோ கேட்டுடுறாரு. எதுக்கு வாங்கி தரணும், என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ உள்ள வந்துடா. ஹீரோயின் எதுவுமே சொல்லல. உனக்கு மீல் தானே வாங்கி தரணும், நான் வாங்கி தரேன், என்னோட girl friend ex boy friend கூட உட்காந்து சாப்பிட்றதுல எனக்கு விருப்பமே இல்லைன்னு ஹீரோ சொன்ன மேல் தான் கிம்முக்கு இவங்க ரெண்டு பேரும் இப்போ டேட் பண்றாங்கிறது தெரிய வருது.
ரெண்டு பேருமே இப்போ ரெஸ்டாரண்ட் போய் சரக்கு அடிச்சுட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோ சரி அது என்ன சீக்ரெட், என்ன நடக்குது சொல்லுன்னு சொன்னாலும் கிம் சொல்லல. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அது சீக்ரெட், வேணும்னா நீயும் உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டுக்கோன்னு சொல்லிடுறான். சரி சொல்லாத நான் கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோ அங்கிருந்து கிளம்புறாரு. என்னாலாம் தனியா உட்காந்து சாப்பிட முடியாது அப்படின்னு கிம் சொன்னாலும் நீ ஒன்னும் குழந்தல அப்படின்னு கிளம்புன ஹீரோ பார்த்தா அவர் அங்கிருந்து கிளம்பாம ரெண்டு பேருமே பயங்கரமா குடிச்சிட்டு போதையில என்னது சொல்லுன்னு ஹீரோ கேட்க என்னால சொல்ல முடியாதுன்னு அவன் சொல்ல போதையிலயும் ரெண்டு பேரும் தெளிவா இருக்காங்க. அதே சமயம் அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் அண்ணாக்கு ஒரு ஷூட்டிங், அவன் ஒரு சீன் நடிச்சிட்டு இருக்கான். சடனா டைரக்டர் வேற ஒரு பெரிய நடிகர் வராரு, உனக்கு பதிலா அவர் நடிக்க போறாருன்னு சொல்லிட இந்த வாய்ப்பா அவனை விட்டு போயிடுது. அதே இடத்துல தான் ஹீரோயின் ஃப்ரெண்டும் அவளோட கரண்ட் பாய் ஃப்ரெண்டும் இருக்காங்க. அண்ணனை பார்த்துட்டு பேண்டேஜ்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த டேரக்டருக்கு தான் உன்னோட அருமை தெரியல, நீ சொக்க தங்கம் மாதிரி இன்னும் எத்தனை அடி வாங்க போற, அந்த சீனை திரும்ப திரும்ப நடிச்சு நடிச்சு போனா போகுதுன்னு விட்டுரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாய் வளைக்கிற சவுண்டு, நாய்கிட்ட இருந்து தப்பிக்க ரெண்டு பேரும் ஓடி போய் ஒரு டெட் எண்ட்ல மாட்டிக்கிறாங்க. அங்கேதான் ஒரு பீரோ இருக்கு. சரி ரெண்டு பேரும் உள்ள போய் ஒளிஞ்சுக்கலான்னு உள்ள போக துரத்திட்டு வந்தது என்னமோ சின்ன குட்டி நாய் தான். அதுக்கே இவ்வளோ சீன். கட் பண்ணா அடுத்த நாள் ஸ்டுடியோ ரூம்ல ஹீரோவும் கிம்மும் கட்டி பிடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது அப்படின்னு அங்கிருந்த ஃப்ரெண்டை பார்த்து கேட்டா அதை நான் தான் உங்களை பார்த்து கேட்கணும், நேத்து ரெண்டு பேரும் என்னெல்லாம் சேட்டை பண்ணீங்க தெரியுமா அப்படின்னு நேத்து நடந்ததெல்லாம் மாண்டேஜ் மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலா குடிச்சிட்டு அவங்க சும்மா இல்ல, கரோக்கி மாதிரி நிறைய இடத்துக்கு போய் ஹீரோயினை பத்தி பாடுறது சோகமா இருக்கிற மாதிரி கிம் அழுக, ஏன்டா அழுகிற கவலைப்படாத நான் அவளை நல்லா பார்த்துப்பேன்னு ஹீரோ சொல்ல பயங்கர ரவுசா இருந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரையும் அது இது சொல்லி சமாதானப்படுத்தி அங்கிருந்து ஃப்ரெண்டு தான் இங்க கூப்பிட்டு வந்து படுக்க வச்சிருக்கான். கூடவே அவங்க நேத்து எடுத்துக்கிட்ட போட்டோ எல்லாம் காட்ட ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. கிம்மோ இனிமேல் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், சரி நான் நூடுல்ஸ் செய்ய போறேன், ரெண்டு பேக்கெட் போதுமா அப்படின்னு கேட்க ரெண்டு பத்தாது மூணு போடு, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஹீரோ போறாரு. என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆன மாதிரி தான் இருக்கு. அப்படி மூஞ்சி கழுவும் போது தான் நேற்று நைட் ரெஸ்டாரண்ட்ல இருக்கும்போது கிம் சொல்லியிருப்பான், எங்க அப்பா அந்த கொலகாரனை தேடி கண்டுபிடிச்சிருவாரு, அதனால நீ அதை பத்தி கவலைப்படாத, அவனை தேடி போகாத, இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் அப்படின்னு. அதெல்லாம் ஹீரோ நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. வெளியில கிம் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஃப்ரெண்ட் அங்க இருக்கிற எல்லாத்தையுமே பேக் பண்றான். என்னன்னு பார்த்தா இந்த ஸ்டுடியோவை அவன் ரெண்டுக்கு விட போறானாமா, ஏன்னா இதுக்கப்புறம் எந்த ஷோவும் பண்ண போறது இல்ல, கடைசியா ஒரு ஷோ இருக்கு, ஆனா அதுவுமே சிங்கர் யாருமே இல்லாததுனால பண்ண போறது இல்லைன்னு சொல்ல, எனக்கு பாடெல்லாம் வராது, ஆனா நான் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கனால கூட்டம் சேரும், நான் வேணா வரட்டுமா அப்படின்னு கிம் சொல்லிட ஃப்ரெண்டுக்கு ரொம்பவே சந்தோஷம். கட் பண்ண ஒரு பில்டிங்ல அனஸ்தீஷியா மாதிரி நிறைய மருந்து வச்சிருக்கிற கில்லரை காட்டுறாங்க. அவன் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத விதமா போலீஸ் எல்லாரும் போய் ரவுண்ட் அப் பண்ணி அவனை பிடிச்சிட இந்த ஹாப்பி நியூஸை ஹீரோயினுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் இன்னைக்கு தான் என் ஃப்ரெண்டோட கடைசி ஷோ, நீயும் வரையா ரெண்டு பேரும் ஒன்னா போய் பார்க்கலான்னு ஹீரோ கிட்ட இருந்து ஒரு மெசேஜ். ஹீரோயினும் இங்க போய் பார்த்தா ஹீரோவை காணோம். என்ன இன்னும் ஆளை காணோம் தேடிட்டு இருந்தா அந்த சிங்கரா கிம்முக்கு பதிலா ஹீரோ தான் இங்க உட்காந்து பாடுறாரு. ஏன்னா ஆடிஷனுக்கு போகாததுனால இனிமேல் ஹீரோ சிங்கரே ஆக முடியாது, எங்கேயுமே பாட முடியாதுன்னு ஹீரோயின் வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த வருத்தத்தை போக்க தான் ஹீரோ இங்க உட்காந்து பாடுறாங்க. ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இத பின்னாடி இருக்கிற கிம்மும் பாக்குறான். அவனுக்கும் இது சந்தோஷம் தான். இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ரெண்டு பேரோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு ஹீரோயின் மனசுலயே நினைச்சிட்டு அவங்க ஒன்னா இருந்த அந்த சீன் எல்லாம் நமக்கு மாண்டேஜ் மாதிரி காட்ட கில்லரை புடிச்சிட்டு போன போலீஸ்கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. பார்த்தா உள்ள இருக்கிற எல்லாருக்குமே சரியான காயம். வேற போலீஸ் டீம் தான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. சரி கில்லர் எங்கன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போலீஸ் ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி அவனை பிடிச்சாச்சுன்னு சொன்ன நியூஸ் எல்லாம் இவன் கேட்டிருப்பான். அதனாலதான் இங்கிருந்து தப்பிச்சு போகணும்னு எல்லாரையும் அடிச்சு போட்டு ஆக்சிடென்ட் பண்ண வச்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சிருக்கான். ஹீரோயின் அவனை பிடிச்சாச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கடைசியா இந்த எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு விஷ் எடுத்திருப்பாங்க இல்லையா, அது என்னன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம ஹீரோயின் நல்லா இருக்கணும்னு ஹீரோ வேண்ட, அதே தான் ஹீரோயினும் ஹீரோ நல்லா இருக்கணும்னு வேண்டியிருப்பாங்க. அப்படி இந்த எபிசோடும் முடியுது. பாய்.